எதிர்நீச்சல் சீரியலில் ஆதி குணசேகரன் என்னும் கதாபாத்திரத்தில் நடித்து வந்தவர் நடிகர் மாரிமுத்து. இவர் கடந்த சில மாதங்களுக்கு முன் மாரடைப்பு காரணமாக மரணமடைந்தார். இவருடைய மரணம் பலருக்கும் அதிர்ச்சியை கொடுத்தது. மாரிமுத்துவின் மறைவுக்கு பின் வேறு யார் அவருடைய ஆதி குணசேகரன் கதாபாத்திரத்தில் நடிப்பார் என கேள்வி எழுந்தது. சில நடிகர்களின் பெயர்கள் கூறப்பட்ட நிலையில் பின் வேலராமமூர்த்தி தான் புதிய ஆதி குணசேகரன் என தெரிய வந்தது. முதலில் இவருக்கு பெரிதும் மக்கள் மத்தியில் இருந்து ஆதரவு கிடைக்காத நிலையில் தனது நடிப்பால் மக்கள் மத்தியில் ஆதி குணசேகரனாக இடம் பிடித்து விட்டார். தற்போது ஆதி குணசேகரன் கதாபாத்திரத்தில் வேலராமமூர்த்தி பட்டையை கிளப்பி வருகிறார். இந்த நிலையில் ஆதி குணசேகரன் கதாபாத்திரத்தில் நடிப்பதற்காக நடிகர் வேலராமமூர்த்தி வாங்கி வரும் சம்பளம் குறித்த தகவல் வெளியாகி உள்ளது. அதன்படி வேலராமமூர்த்தி ஒரு மாதத்திற்கு ரூபாய் 10 லட்சம் முதல் 20 லட்சம் வரை சம்பளம் வாங்கி வருகிறார் என தகவல் தெரிவிக்கின்றனர்.